காஃபி நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கும். காஃபி நல்லா இருக்குங்க.
ஆ சரிங்க.
இப்போ காஃபி என்ன தூள் எங்கே வாங்குறீங்க, என்ன இதுங்க? நல்லா இருக்கு.
தூள் வந்து நம்ம தூளேங்க. ஆர்கானிக்காக நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலிமா வந்து இந்த காஃபி பவுட்ரு.
இது ஏற்காட்டில் விளையிற காஃபிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, ஏற்காட்டிலே விளையிறதுங்க.
எந்த ஏரியாங்க?
செமணத்தன்னு சொல்லி ஒரு ஏரியாவில் நம்ம தோட்டம் இருக்குங்க, அங்கே விளைவிக்கிறோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற விவசாயிக்கிட்டையும் வாங்கி இந்த காஃபி தூளை வந்து இங்கே காஃபி குடிக்கிறீங்க இல்லையா, அந்த காஃபியவும் தூளாகவும் கொடுக்குறோம் இந்த மாதிரி. அது இல்லாமல் ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களே ரோஸ்டிங் பண்ணி அதெல்லாம் எப்படி முறையாக பண்ணணுமோ அதை அதை முறையாக வெளியிலலாம் எங்கேயும் வாங்குறது இல்லைங்க.
நீங்களே ரோஸ்டிங் பண்ணி பேக்கிங் பண்ணிடுறீங்களா? வேறு எங்கேயும் வெளியிலேருந்து வாங்குறதில்ல. நல்லா இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
மகிழ்ச்சி. இது வந்து மிளகுங்க. மிளகும் அதே மாதிரி தாங்க, எங்கள் தோட்டத்திலே விளையிறதுங்க. அப்புறம் வந்து அது இல்லாமல் வந்து பக்கத்து தோட்டத்துலேயும் இருக்கிறவங்ககிட்ட வாங்கிட்டு நிலத்துல வாங்கிட்டு அதையும் வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறோங்க. எந்த ஒரு
இயற்கை முறைகள்னா எப்படி இது பண்ணுறீங்க?
அதாவது சாண உரம் போட்டு அந்த மாதிரி பண்ணுறோங்க. எந்த ஃபெர்டிலைசரும் எதுவும் யூஸ் எது கெமிக்கல் எதுவும் பண்ணுறதில்ல, பயன்படுத்துறதுங்க.
எதுவும் கெமிக்கல் எதுவும் பயன்படுத்துறதில்ல. சரிங்க, இது நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்களே வந்து சந்தைப்படுத்துறீங்க.
ஆ சரிங்க. ம்
இது வந்து நல்ல மற்ற விவசாயிகளுக்கும் இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்குதுங்க.
ஆமாம். ம் ம் ஆ சரிங்க.
உங்கள் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்ட முடியுங்களா?
போகலாங்க போகலாங்க, போய் ஆ ஆ சரி.
ஏன்னா அங்கே போயிட்டு நிறைய தகவல்களை சொன்னீங்கன்னா எப்படி வந்து அதை விளைவிக்கிறீங்க, எப்படி அதுக்கப்புறம் விளைவிச்சதுக்கப்புறம் அதை வறுத்து மற்ற பேக் பண்ணி கொடுக்குறீங்க, அது மற்ற விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நன்மை உள்ளதாக இருக்கும்.
ம் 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 போய் பார்க்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் பார்க்கலாங்க.